Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. முதல் எழுத்து குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில கொடுக்கப்பட்டிருக்கு. எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த எழுத்தை பார்த்தீங்கன்னா தா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அதே எழுத்து தா அப்படிங்கிற எழுத்து தான். மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். மறக்காம இந்த வீடியோக்குள்ளேயே லைக் பட்டன், ஷேர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. அது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இதற்கான விடைகளை எங்கே எழுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா இதற்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுதான் கமெண்ட் பாக்ஸ். அந்த கமெண்ட் பாக்ஸை டச் பண்ணீங்கன்னா நீங்கள் விடை எழுதி உள்ள ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸில் நீங்கள் விடைகள் எழுதி அனுப்பலாம். மேலும் ஒரு குறிப்பு, இந்த குறிப்பை ஒரே ஒரு குறிப்பை சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று, மாநிலத்தின் ஒரு பெயர் தான். தாவில் ஆரம்பிக்கக்கூடியது, இறுதி எழுத்து டூ அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.